மனசே ரிலாக்ஸ். மனசு அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இப்படி தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் ச்சே, என்னதான் ஒரு சில மனிதர்களும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு முகத்தை காட்டுறாங்க, மற்றவங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே, இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கோம். அது சரி, நாம் யாருன்னு என்னைக்காவது நமக்குள்ளே கேட்டு பார்த்துருக்கோமா? நாம் யாருன்னா நம்மளோட பேரோ இதர பணிகளோ வேலைகளோ அல்ல. நாம் யாரு அப்படிங்கிறத நமக்குள்ள நாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கோமா? ஒரு சிலர் புகழ், பாராட்டு இப்படி தேடி ஓடுறாங்க. ஒரு சிலர் ஒரு சபையில தனக்கான இடம் கிடைக்காதா அப்படின்னு ஓடுறாங்க. ஒரு சிலர் அன்பை தேடி ஓடுறாங்க. நமக்காக யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஓடுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒவ்வொரு தேடல்கள், ஏக்கங்கள், கவலைகள் இருக்க தான் செய்யுது. ஏன் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா, காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனநிலை மாறுறது இல்லை. அதனால தான் இந்த கவலைகள் நம்ம கூடவே இருக்கு. ஒரு இளைஞன் தன்னோட பாட்டிகிட்ட போய், எல்லாருமே வெளி வேஷம் போடுறாங்க, ஒரு நேரம் சிரிச்சு பேசுறாங்க, பல நேரம் கிண்டல் அடிக்கிறாங்க, பல நேரம் கோவப்படுறாங்க, இப்படி யாரையுமே புரிஞ்சுக்க முடியல பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க பாட்டி அந்த இளைஞன்ட்ட, நீ சொல்றது எனக்கு ரொம்ப புரியுது, முதல்ல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாத்திரத்தை போய் அந்த இளைஞன் ஆர்வமாக திறந்து பார்க்கும்போது அதில் வெறும் அரிசி மட்டும் இருந்திருக்குது. அதை பார்த்தவருக்கு கோவம் வந்துருச்சு. பக்கத்தில் இருந்த இன்னொரு பாத்திரத்தையும் திறந்து பார்த்துருக்காரு. அதில் வெறும் காய்கறி மசாலா, உப்பு, பூண்டு, இப்படி பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் இருந்திருக்கு. அவருக்கு கோவம் தாங்க முடியல. என்ன பாட்டி இது அப்படின்னு கேட்டிருக்காரு. கோவப்படாத, பிரியாணியில இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இதுல இருக்கு, தனித்தனியா சாப்பிட வேண்டியதுதானே அப்படின்னு பாட்டி கேட்டிருக்காங்க. உடனே அந்த இளைஞனுக்கு கோவம். இதெல்லாம் சேர்த்து சமைச்சாதான் பிரியாணி ஆகும் அப்படின்னு சொல்லி கத்திருக்காரு அந்த இளைஞன். அதற்கு பாட்டி, மாறுபட்ட குணமுள்ள இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து சமைச்சாதான் பிரியாணி அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அதே மாதிரிதான் பல்வேறு குணங்கள் ஒன்று சேர்ந்த மனிதர்கள் இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்பதான் அந்த ம இளைஞனுக்கு ஒரு பொறி தட்டி இருக்கு. மற்றவர்களை பற்றிய அபிப்பிராயம் உடனே மாறி இருக்கு.
மன அழுத்தம் குறைந்த அவரு பாத்திரத்துல வச்சிருந்த வேறொரு பிரியாணியை அவரு சாப்பிட்ருக்காரு. இந்த கதை சொல்லக்கூடிய நீதி என்ன தெரியுமா? எல்லாவித குணங்களும் சேர்ந்தவர்கள் தான் மனிதர்கள். அவர்களை ஒவ்வொரு குணமா அலசி பார்ப்போம் அப்படிங்கிறத விட்டுட்டு ஏதாவது ஒரு குணத்துல அவங்க அவங்கள அடையாளப்படுத்துதான் முயல்றாங்க. அதனாலதான் அது மகிழ்ச்சியை மறக்கடிக்குது. ஒருவருடைய செயல், அவர்களை பற்றிய கணிப்பு எல்லாம் ஒருபோதும் நிலையா இருக்க முடியாதுங்க. உடல்நிலை, மனநிலை சூழலுக்கேற்ப மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம மகிழ்ச்சிக்குண்டான மாற்றம் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். நன்றி.